Deepavali பரிசாக நவராத்திரி பொருட்கள் வாங்குவதற்காகவும் தீபாவளி பரிசு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் பிரதமர் அவருடைய அவருடைய பிறந்த நாள் பதினேழாம் தேதிக்கு முன்னாலே அறிவித்தார்கள். ஒரு சிமெண்ட் மூட்டைகள் ஐம்பது ரூபா அறுபது ரூபா குறையும். நாளையிலிருந்து அந்த பொருட்களுடைய விலைகள் குறைக்கப்பட வேண்டும் என்று நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி குறைக்கப்படாமல் இருந்தால் யாரும் நுகர்வோர்கள் யாரும் அதனுடைய புகார் அளித்தால் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. இதனால் என்னன்னா கன்சியூமர்ஸ் அதிகமாவாங்க, வாங்கக்கூடிய தன்மை அதிகமாகும், எல்லாரும் அந்த பொருட்களை வாங்குவாங்க. அது வாங்கும்போது என்ன ஆகும்னா அந்த பொருட்களுடைய உற்பத்தி கூடும். மற்ற கட்சி தலைவர்கள்லாம் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, ஆனால் மற்ற மற்ற நிகழ்வுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லுவாங்க. ஆனால் எங்களுடைய பாரத பிரதமர் narendra modi அவர்கள் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லும் போது எல்லா மக்களும் தீபாவளிக்கு எல்லா பொருளையும் வாங்க வேண்டும், குறைப்பு விகிதத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இதுவரையிலும் ஒரு கூட்டின வரியை குறைத்த அரசாங்கம் மாண்புமிகு narendra modi யுடைய அரசாங்கமாக மட்டுமே.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் Chennai.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் ஏற்கனவே ஜிஎஸ்டி வரி குறைக்க வேண்டும் என்பதற்கு தீபாவளி பரிசாக நவராத்திரி பொருட்கள் வாங்குவதற்காகவும் தீபாவளி பரிசு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் பிரதமர் அவருடைய அவருடைய பிறந்த நாள் பதினேழாம் தேதிக்கு முன்னாலே அறிவித்தார்கள். நாளையிலிருந்து இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு வருகிறது. இந்த நிகழ்வில் எங்களது முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், எங்களது அன்புக்குரிய அண்ணன் சுதாகர் ரெட்டிஜி அவர்கள், எங்களுடைய முன்னாள் ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், அரவிந்த் மேனன்ஜி அவர்கள், நாங்கள் எல்லோரும் திண்டுக்கல்லில் நடைபெறுகிற பூத் மாநாட்டுக்காக போக இருக்கிறோம். தேனி, திண்டுக்கல், மதுரை ஆகிய மூன்று பாராளுமன்ற தொகுதிகளுடைய பூத் மாநாடு. ஏற்கனவே ஐந்து பாராளுமன்ற தொகுதியிலே பூத் மாநாடு முடித்திருக்கிறோம். எங்களது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்துகின்ற வகையில் ஏற்கனவே இருக்கின்ற கட்டமைப்பை மேலும் வலுப்படுத்துகின்ற வகையில் இந்த பூத் மாநாடு இன்று திண்டுக்கல்லிலே நடைபெறுகிறது. அதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த வேளையிலே மாண்புமிகு பாரத பிரதமர் narendra modi அவர்கள் இந்த தொலைக்காட்சியிலே நாளையிலிருந்து எந்தெந்த பொருளுக்கு ஜிஎஸ்டி வரி குறைப்பு வருகிறது என்பதை அறிவித்திருக்கிறார். இன்னைக்கு டிவியில பார்த்தா நம்ம தாய்மார்கள், பெண்கள் சாயங்காலம் எல்லோருமே நம்ம டிவியை பயன்படுத்துகிற சூழ்நிலையில் இருபத்தெட்டு சதவீதம் இருந்த டிவி அந்த வரி பதினெட்டு இப்பொழுது அது பத்து சதவீதமாக குறைத்திருக்கிறார்.
அது பன்னிரெண்டு சதவீதத்திலிருந்த தொண்ணூறு சதவீதத்தான பொருட்களை ஐந்து சதவீதத்துக்காக குறைத்திருக்கிறார்கள். ஐந்து சதவீதத்தில் இருந்த சில பொருட்களை அது ஜீரோ பூஜ்ஜியமாக குறைத்திருக்கிறார். இதனால் என்ன பயன் அப்படின்னா, பொதுமக்களுக்கு ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தைகள் இருக்குன்னா ஒரு பொருள் தான் வாங்க முடியும் அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு இப்போ ரெண்டு குழந்தைகளுக்குமே அந்த பொருளை வாங்கக்கூடிய அளவுக்கு பத்து சதவீதம் அந்த வரியை குறைத்து கொடுத்திருக்கிறது மாண்புமிகு பாரத பிரதமர் narendra modi அவர்கள், எங்களுடைய நிதியமைச்சர் மாண்புமிகு Nirmala Sitharaman அவர்கள் என்பதை நிறைவு. அதே மாதிரி modi வீடு கொடுக்குறாங்க, தமிழ்நாடு முழுவதும் modi வீடு திட்டம் கொடுக்குறாங்க. அதில் கட்டிட பொருட்களுடைய விலை அதிகமாக இருக்குது. உதாரணமாக சிமெண்ட், கம்பி விலையெல்லாம் இருபத்தெட்டு சதவீதம் வரி இருந்தது. இப்போ அதை வந்து குறைச்சி இன்றைக்கு குறைச்சிருக்காங்க. பன்னிர பதினெட்டு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. பத்து சதவீதம் குறைச்சி ஒரு சிமெண்ட் மூட்டைக்கெல்லாம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா குறையும். நாளையிலிருந்து அந்த பொருட்களுடைய விலைகள் குறைக்கப்பட வேண்டும் என்று நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி குறைக்கப்படாமல் இருந்தால் யாரும் நுகர்வோர்கள் யாரும் அதனுடைய புகார் அளித்தால் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. இதனால் பொதுமக்களுக்கு நிறைந்த நன்மைகள் இருக்கிறது. உதாரணமாக டெய்லி நம்ம பல் தேய்க்கிற டூத் பேஸ்ட் இருபத்தி ஏழு பெர்சன்ட்ல இருந்து இப்போ வந்து அஞ்சு பர்சன்டாக அந்த வரியை குறைச்சிருக்காங்க. டூத் பவுடருக்கு பதினேழு சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. ஹேர் ஆயில் இருபத்தி ஏழு சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. டாய்லெட் சோப் எல்லாமே இருபத்தி ஏழு சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி table table ware and kitchen ware இருபத்தெட்டு சதவீதம் அஞ்சு பர்சன்டாக குறைச்சிருக்காங்க. அது மாதிரி ultra high temperature milk U H T milk வந்து வரியை பாலுக்கு இப்போ வரியே கிடையாது. அதனால முற்றிலுமாக பாலுக்கு வரி இல்லாமல் ஏழை மக்களுக்கு பயன்படுகிற வகையில் இந்த வரி விகிதாச்சாரம் குறைஞ்சிருக்கு. சுகர் பாயில்டு கன்ஃபெக்ஷனரி இருபத்தோரு சதவீதம் அஞ்சு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. ஏர் கண்டிஷனுக்கெல்லாம் முப்பத்தோரு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. இன்னைக்கு நடுத்தர மக்கள்லேருந்து சாதாரண மக்கள்லேருந்து எல்லோருமே இன்னைக்கு ஏர் கண்டிஷன் பயன்படுத்திருக்காங்க. அதுக்கு வந்து அந்த ஏர் கண்டிஷனுக்கு முப்பத்தோரு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக வரியை குறைச்சிருக்காங்க. சூயிங் மைசன் மெஷின்ஸ் பதினாறு சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. பைசைக்கிள் எல்லாரும் இப்போ வாக்கிங் போகிறாங்க. வந்து ஒரு காலத்தில் பைக்கில் போயிட்டு இருந்தாங்க, இப்போ வாக்கிங் போகிறவங்கள சைக்கிளிங் போகிறாங்க. அந்த சைக்கிளுக்கு இருபத்தி ரெண்டு சதவீதத்தை அஞ்சு சதவீதமாக வரியை குறைச்சிருக்கு. சிமெண்ட்டுக்கு இருபத்தொன்பது சதவீதம் பதினெட்டு சதவீதமாக குறைச்சிருக்கு. ஹோட்டல் அகாமடேஷன் பத்தொன்பது சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதமாக குறைச்சிருக்கு.
அது மாதிரி தேர்ட் பார்ட் இன்சூரன்ஸ், குட்ஸுக்கு நம்ம இன்சூரன்ஸ் போடுறோம்ல, அதுக்கெல்லாம் பதினஞ்சு சதவீதத்திலிருந்து அஞ்சு சதவீதமாக வரியை குறைச்சிருக்காங்க. இந்த வரி குறைப்பினால என்னன்னா, சாதாரண மக்கள் தங்களுடைய பயன்படுத்துகிற அன்றாட வாழ்க்கைக்கான அத்தியாவசிய பொருட்களை பல மடங்காக பெரு பெருக்கப்படும். இதனால என்னன்னா கன்சியூமர்ஸ் அதிகமாவாங்க, வாங்கக்கூடிய தன்மை அதிகமாகும், எல்லாரும் இந்த பொருட்களை வாங்குவாங்க. அது வாங்கும்போது என்ன ஆகும்னா அந்த பொருட்களுடைய உற்பத்தி கூடும். அந்த உற்பத்தி கூடும்போது அவர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். ஆக இன்டைரக்டா வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், கன்சியூமருடைய கன்சியூமிங் கெப்பாசிட்டி கூடும். ஒரு குடும்பத்தில் ஒரு பேர் இருக்கான்னா ரெண்டு பேருக்கு பொருட்கள் வாங்க முடியும். இதை நாளையிலிருந்து நவராத்திரி ஆரம்பிக்கின்ற காரணத்தினால் நாளையிலிருந்து அது எல்லாருக்கும் பயன்பட வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு மத்திய அம நிதியமைச்சர் அவர்களும் பாரத பிரதமர் அவர்களும் ஏற்கனவே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தீபாவளிக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். மற்ற கட்சி தலைவர்கள்லாம் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, ஆனால் மற்ற மற்ற நிகழ்வுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லுவாங்க. ஆனால் எங்களுடைய பாரத பிரதமர் narendra modi அவர்கள் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லும் போது எல்லா மக்களும் தீபாவளிக்கு எல்லா பொருளையும் வாங்க வேண்டும், சந்தோஷமா இருக்க வேண்டும் என்பதற்காக நாளையிலிருந்து இந்த வரி குறைப்பு விகிதத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு இதுவரையிலும் ஒரு கூட்டின வரியை குறைத்த அரசாங்கம் மாண்புமிகு narendra modi யுடைய அரசாங்கமாக மட்டுமே இருக்க முடியுமே தவிர வேற எந்த அரசாங்கம் இருக்க முடியாது என்பது நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு மாண்பு நிதியமைச்சர் அவர்களுக்கும் மாண்பு பாரத நன்றியை தெரிவிப்பதோடு நான் அனைவருக்கும் என்னுடைய நவராத்திரி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத். நன்றி, வணக்கம்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் Chennai
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.